நண்பர்களே, ஓம் நம சிவாய. நண்பர்களே, உங்கள் தினசரி ஜாதகத்தை பார்க்க இந்த சேனலுக்கு குழு சேர்ந்து அனைவரையும் தேர்ந்தெடுக்க அறிவிப்பு மணியை அழுத்தவும். கன்னி ராசினரே, தயாராகுங்கள். ஏனென்றால் நீதியின் கடவுளும் கர்ம பலனை அளிப்பவருமான சனிதேவ் பகவானின் ஆசீர்வாதத்தால் டிசம்பர் 13, 2014, 15 மற்றும் 16 ஆகிய தேதிகளில் உங்களுக்கு சில நல்ல செய்திகள் கிடைக்கும். ஆம் நண்பர்களே, இந்த 4 நாட்களில் சனியின் சாஷி யோகமும் கால சர்ப்ப யோகமும் உருவாகியுள்ளன என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த 4 நாட்களில் உங்களுக்கு மிகவும் நல்ல செய்தி கிடைக்கும். மேலும் நல்ல செய்தி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். அதை கேட்டவுடன் நீங்கள் டிரம்ஸ் மற்றும் எக்காளங்களை அடிப்பீர்கள். நீங்கள் டிரம்ஸ் மற்றும் எக்காளங்களை வாசிக்க வேண்டும். இவ்வளவு சிறந்த செய்தி. உங்கள் வெற்றியின் பிரகாசத்தை உலகம் காணும். இந்த 4 நாட்கள் மிகவும் நல்ல நேரம். எனவே நண்பர்களே, பெரிய நல்ல செய்தி என்ன? அதை எங்கிருந்து பெறுவீர்கள்? இந்த வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு முழுமையான மற்றும் துல்லியமான தகவல்களை வழங்குவோம். இந்த வீடியோ மூலம் உங்கள் முழுமையான மற்றும் துல்லியமான ஜாதகத்தை நாங்கள் வெளிப்படுத்துவோம். எனவே இந்த வீடியோவை ஆரம்பம் முதல் இறுதி வரை பாருங்கள். தவறவிடாதீர்கள். ஏனெனில் இது உங்கள் ராசியில் பிறந்தவர்களுக்கு மிகவும் முக்கியமான வீடியோவாக இருக்கும். எனவே உங்கள் சொந்த நலனுக்காக இந்த வீடியோவை ஆரம்பம் முதல் இறுதி வரை பாருங்கள். இந்த வீடியோவில் நல்ல செய்தியுடன் இந்த 4 நாட்களில் நீங்கள் எடுக்க வேண்டிய சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். இந்த முன்னெச்சரிக்கைகள் எல்லா சூழ்நிலைகளிலும் பின்பற்றப்பட வேண்டும். இல்லையெனில் நீங்கள் பயனடைய மாட்டீர்கள். எனவே வீடியோவை ஆரம்பம் முதல் இறுதி வரை பாருங்கள். நண்பர்களே, தொடருங்கள். முதலில் சனிதேவின் உண்மையான பக்தர்களே வீடியோவை லைக் செய்து கருத்துக்கள் பிரிவில் ஜெய் சனிதேவ் என்று உங்கள் முழு மனதுடன் எழுதுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதனால் சனிதேவின் ஆசீர்வாதம் என்றென்றும் உங்களுடன் இருக்கும். மேலும் நீங்கள் நேரடியாக அவரது ஆசீர்வாதங்களை பெறலாம். எனவே நண்பர்களே, நேரத்தை வீணாக்காமல் அது எப்படி இருக்கும் என்று விவாதிப்போம். நீதியின் கடவுளும் கர்மாவின் பலனை அளிப்பவருமான சனிதேவ் பகவானின் ஆசீர்வாதத்துடன் டிசம்பர் 13, 2014, 15 மற்றும் 16 ஆகிய தேதிகளில் கன்னி ராசிக்காரர்களுக்கான இந்த முக்கியமான காலகட்டத்தை தொடங்குவோம். நண்பர்களே, சனி பகவானின் அருளால் உங்கள் கிரகங்கள் மற்றும் விண்மீன்களில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் ஏற்படவுள்ளன என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மேலும் இந்த மாற்றங்கள் உங்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் நன்மை பயக்கும் மற்றும் குறிப்பிடத்தக்கதாகவும் இருக்கும் என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
கிரக மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதாவது காலச்சுழற்சியே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இது மிகவும் நல்ல நேரம். கடந்த காலத்தில் உங்கள் கடின உழைப்பின் நல்ல பலன்கள் உங்களுக்கு தெரியும் என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த நேர்மறையான பலன்களை பெறுவீர்கள். சில காலமாக உங்கள் வேலையை எதிர்கொண்டிருந்த எந்தவொரு தடைகளும் இப்போது முடிவுக்கு வந்துவிட்டன என்பதை நான் உங்களுக்குச் சொல்கிறேன். சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் நேரம் இது. இந்த நேரத்தில் சனி பகவானின் எல்லையற்ற ஆசீர்வாதங்கள் உங்கள் மீது இருக்கும். நண்பர்களே, உங்கள் குழந்தைகள் தொடர்பான எந்தவொரு பிரச்சனையும் தீர்க்கப்படும். இது உங்கள் மன அழுத்தத்தை குறைக்கும். மேலும் நீங்கள் சில நல்ல நிகழ்வுகளுக்கு திட்டமிட முடியும் என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். குடும்பத்தில் உள்ள பெரியவர்களின் ஆசீர்வாதங்களும் பாசமும் குடும்பத்திற்குள் ஒரு நேர்மறையான ஆற்றலை பராமரிக்கும். உங்கள் கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் பலனளிக்கும். உங்கள் நம்பிக்கையையும் ஆற்றலையும் அதிகரிக்கும். உங்கள் திறன்கள் மற்றும் திறன்களைப் பற்றி நீங்கள் பெருமைப்படுவீர்கள். நண்பர்களே, உங்களுக்கும் சில நல்ல செய்திகள் கிடைக்கும். இந்த நல்ல செய்தி கல்வி, வேலைவாய்ப்பு அல்லது வணிகம் தொடர்பானதாக இருக்கும். அதாவது உங்களுக்கு நல்ல சூழ்நிலைகள் உருவாகியுள்ளன. குடும்பத்தின் மூத்த உறுப்பினர்களின் ஆலோசனைகள் உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். எந்த விலையிலும் அவர்களின் கொள்கைகள் மற்றும் மதிப்புகளில் சமரசம் செய்யாதீர்கள். அது உங்கள் கௌரவத்தை அதிகரிக்கும். மேலும் இப்போதே வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன என்பதை நான் உங்களுக்குச் சொல்கிறேன். குறிப்பாக அரசு வேலைகளுக்கான போட்டித் தேர்வுகளை எழுதியவர்களுக்கு அரசு வேலைகள் தொடர்பான சில நல்ல செய்திகள் வரக்கூடும். இந்த வீடியோவில் நாம் முன்பு விவாதித்தது போல் அவர்களின் கடின உழைப்பு பலனளிக்கும். இது உங்களுக்கான நேரம். மேலும் இந்த நேரத்தில் எந்த அந்நியரையும் அதிகம் நம்பாதீர்கள் என்பதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவர்களின் வார்த்தைகள் தீங்கு விளைவிக்கும். அவரது வார்த்தைகளால் பாதிக்கப்படாதீர்கள். நீங்கள் எதைச் செய்தாலும் அதை சிந்தனையுடன் செய்யுங்கள். உங்கள் கோபத்தையும் உற்சாகத்தையும் கட்டுப்படுத்துங்கள். உங்களுடைய இந்த போக்கு பெரும்பாலும் உங்களுக்கு பிரச்சினைகளை ஏற்படுத்துகிறது. உங்கள் கோபத்தையும் உற்சாகத்தையும் கட்டுப்படுத்துங்கள். நிதானத்துடன் செயல்படுங்கள். பொறுமையாக இருங்கள். உங்கள் வேலையில் நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். காலச்சுழற்சி உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் நீங்கள் பீதி அடையத் தேவையில்லை.
கிரகங்களின் இயக்கம் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. எனவே பதட்டப்பட வேண்டாம். உறுதியுடன் முன்னேறுங்கள். இந்த நேரத்தில் வெற்றி உங்கள் கால்களை முத்தமிட உள்ளது. காதல் உறவுகளைப் பற்றி பேசுகையில் நண்பர்களே, கணவன் மனைவி இடையேயான உறவோ இனிமையாக இருக்கும் என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் ஒருவரை நேசித்தால் அவர்களிடம் உங்கள் அன்பை வெளிப்படுத்தலாம். அது உங்களுக்கு சாதகமாக நிரூபிக்கப்படும். நீங்கள் விரும்பிய வாழ்க்கை துணையையும் தேர்வு செய்யலாம். நீங்கள் விரும்பும் அன்பை நீங்கள் காண்பீர்கள். காதல் உறவுகளுக்கும் இது ஒரு நல்ல நேரம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணையிடமிருந்து உங்களுக்கு முழு ஆதரவு கிடைக்கும். காதல் விவகாரங்களுக்கு இது மிகவும் நல்ல நேரம். மேலும் நீங்கள் உங்கள் தொழில் மற்றும் வணிகத்தை பற்றியும் பேசினால் நண்பர்களே, நீங்கள் தற்போது உங்கள் வேலை மற்றும் வணிகத்தில் கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் புதிதாக ஏதாவது ஒன்றை தொடங்கினால் அதன் சூழ்நிலைகளை புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ப சரியான பலன்களை பெறுவீர்கள். எந்த வேலையையும் கவனமாகச் செய்யுங்கள். நீங்கள் ஒருவருக்கு பணம் கொடுத்தால் கவனமாக யோசித்த பிறகு கொடுங்கள். அந்த பணம் எப்போது திரும்ப கிடைக்கும் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லையெனில் உங்கள் பணம் சிக்கிக் கொள்ளலாம். பண பரிவர்த்தனைகளில் கவனமாக இருங்கள். உங்களுக்காக கொஞ்சம் பணம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் ஒருவருக்கு பணம் கொடுத்தால் கவனமாக கொடுங்கள். இல்லையெனில் உங்கள் பணம் சிக்கிக் கொள்ளலாம். யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதீர்கள். கவனமாக யோசித்த பிறகு யாரையும் நம்புங்கள். மேலும் வேலையில் இருப்பவர்கள் தங்கள் வேலை தொடர்பான நல்ல செய்திகளை பெறுவார்கள். இதை எழுதுங்கள். உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு அல்லது இடமாற்றம் தொடர்பான சில நல்ல செய்திகள் கிடைக்கலாம். உங்கள் வேலை தொடர்பான நல்ல செய்திகளை பெறுவது உறுதி. வேலையில் இருப்பவர்கள் மற்றும் வேலை செய்யாதவர்கள் தங்கள் வேலை தொடர்பான அவர்களின் முயற்சிகள் தோல்வியடையாது, அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். கிரகங்கள் மற்றும் விண்மீன்களின் இயக்கம் பற்றி நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பதால் உங்களுக்கு வேலை கிடைக்கும் வாய்ப்பும் உள்ளது. இப்போது சனி பகவானின் ஆசிகள் உங்கள் மீது இருப்பதால் நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் முன்னேற விரும்பினால் முதலில் ஒரு விதியை வகுக்க வேண்டும் என்பதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏழைகளுக்கும் ஏழைகளுக்கும் நீங்கள் எவ்வளவு அதிகமாக உதவுகிறீர்களோ அவ்வளவு வெற்றி உங்களை பின்தொடரும். அவர்களின் ஆசிகள் உங்களுக்கு பயனளிக்கும். உங்களால் முடிந்ததை எழுதி உங்கள் நம்பிக்கை மற்றும் திறனுக்கு ஏற்ப உணவு மற்றும் உடைகளை தானம் செய்யுங்கள். ஆசிகளை தேடுங்கள். ஏனென்றால் இப்போது உங்களிடம் எஞ்சியிருப்பது ஆசிகள் மட்டுமே.
நீங்கள் கடுமையாக முயற்சித்தீர்கள், ஆனால் வெற்றியை அடையவில்லை என்று நீங்கள் கூறலாம். இப்போது இதையும் முயற்சி செய்து பாருங்கள். வெற்றி உங்களை பின் தொடருமா என்று பாருங்கள். மேலும் இந்த நேரம் உங்களுக்கு மிகவும் நன்றாக இருக்கும். புதிய சாதனைகளை உருவாக்குவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். சனி பகவான் உங்களிடம் கருணை காட்டுகிறார். இப்போது சனி பகவானே உண்மையான இதயத்துடன் வணங்குவதன் மூலம் எந்த வேலையையும் தொடங்குங்கள். நீங்கள் நிச்சயமாக வெற்றியை காண்பீர்கள். நீங்கள் பெரிய வெற்றியை அடையப் போகிறீர்கள். உங்கள் எல்லா விருப்பங்களும் நிறைவேறப் போகிறது. இந்த ராசியில் பிறந்தவர்கள் ஒரு குழந்தையை பெற்ற மகிழ்ச்சியை அனுபவிப்பார்கள். அதே நேரத்தில் வீடு வேண்டும் என்றே கனவு காண்பவர்கள். நீங்கள் சொத்து பற்றி கனவு கண்டால் அந்த கனவு நனவாகும். வீடு, பணம், கார் என எல்லாவற்றிலும் நீங்கள் மகிழ்ச்சியை அனுபவிக்கப் போகிறீர்கள். இது போன்ற சாத்தியக்கூறுகள் உள்ளன. நேர்மையாக வேலை செய்யுங்கள். பொறாமை உணர்வுகளை வளர்த்துக் கொள்ளாதீர்கள். மற்றவர்கள் வைத்திருப்பது நமக்கு ஏன் இல்லை? வேறொருவரின் வெற்றியால் நான் முன்னேறுகிறேன் என்று அவர் கூறினார். அத்தகைய பொறாமையை வளர்த்துக் கொள்ளாதீர்கள். இல்லையெனில் நீங்கள் விளைவுகளை சந்திக்க நேரிடும். யாராவது முன்னேறிச் சென்றால் அவர்களை விடுங்கள். முன்னேறுங்கள். வெற்றிக்கான இந்த விருப்பத்தை மனதில் கொண்டு தொடர்ந்து முன்னேறுங்கள். நீங்கள் வெற்றியை அடைவீர்கள். இந்த உணர்வு உங்கள் இதயத்தில் நுழைய ஒருபோதும் அனுமதிக்காதீர்கள். உங்கள் பெற்றோரின் ஆதரவு உங்களுக்கு மிகப்பெரியதாக இருக்கட்டும். நான் உங்களுக்குச் சொல்கிறேன், இது உங்களுக்கு எப்போதும் சிறந்த நேரம். பெரிய மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் எந்த முடிவுகளை எடுத்தாலும் நீங்கள் பொதுவாக வெற்றியை காண்பீர்கள். முந்தைய வீடியோக்களில் நாங்கள் அறிவுறுத்தியது போல் கவனமாக வாகனம் ஓட்ட வேண்டும் என்பதை நான் உங்களுக்கு நினைவூட்டுகிறேன். நீங்கள் கெட்ட நோக்கங்களைக் கொண்ட ஒருவரின் நிறுவனத்தில் இருந்தால் அவர்களை விட்டுவிடுங்கள். வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்க, வளர, மதுப்பழக்கம் அல்லது கெட்ட சகவாசம் போல நீங்கள் விரும்புகிறீர்கள். அத்தகைய நண்பர்களை விட்டுவிடுங்கள். அது வாழ்க்கையை மாற்றும். முயற்சி செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கை மாறும். ஆனால் உங்கள் முன் மாற்றத்தைக் காண்பீர்கள். நீங்கள் கெட்ட சகவாசத்தை விட்டுவிட்டால் விரக்தியின் மேகங்களும் உங்கள் வாழ்க்கையிலிருந்து மறைந்துவிடும். எந்த வகையான கிரக துன்பமும் இருக்காது. நீங்கள் துக்கத்தை எதிர்கொள்ள வேண்டியதில்லை. உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் சுபமாக இருக்கும்.
கெட்ட சகவாசத்தை விட்டுவிடுங்கள். மேலும் உங்கள் ஆரோக்கியம் தொடர்பான ஒன்றையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எனவே நண்பர்களே, ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கிய நட்சத்திரங்கள் உங்களை பெரிதும் ஆதரிக்கின்றன. எனவே நீங்கள் எந்த குறிப்பிடத்தக்க உடல்நல இழப்பையும் சந்திக்க மாட்டீர்கள். அதாவது உங்கள் ஆரோக்கியத்தை நன்றாக வைத்திருக்கும் எந்த துன்பத்தையும் நீங்கள் சந்திக்க வேண்டியதில்லை. ஏராளமான ஆரோக்கிய நட்சத்திரங்கள் உங்களை ஆதரிக்கும். மன அழுத்தமில்லாமல் இருங்கள். இதற்காக தினமும் யோகா மற்றும் பிராணயாமாவின் உதவியை எடுத்துக்கொள்ளுங்கள். எதிர்மறை எண்ணங்களில் இருந்து விலகி நேர்மறையாக சிந்தியுங்கள். முடிந்தவரை ஆயுர்வேத பொருட்களை உட்கொள்ளுங்கள். உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நண்பர்களே, சனி தேவர் தொடர்பான சில நடவடிக்கைகளையும் நீங்கள் எடுத்தால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். உதாரணமாக, நீங்கள் சனி தொடர்பான பொருட்களை தானம் செய்ய வேண்டும். கடுகு எண்ணெயால் செய்யப்பட்ட பொருட்களை ஒரு கருப்பு நாய் அல்லது பசுவுக்கு உணவாக கொடுத்து சனி தேவனின் விதை மந்திரங்களை உச்சரிக்க வேண்டும். குறிப்பாக சனிக்கிழமைகளில் ஒரு அரச மரத்தின் கீழ் கடுகு எண்ணெயால் விளக்கேற்றினால் நிச்சயமாக நீங்கள் பயனடைவீர்கள். வாழ்க்கையில் ஏதேனும் பிரச்சனைகளை எதிர்கொண்டால் அவற்றில் இருந்தும் உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். எனவே நன்மைகள் மட்டுமே இருக்கும். சனி தேவனின் ஆசீர்வாதம் எப்போதும் நிலைத்திருக்கட்டும். வீடியோவை லைக் செய்யுங்கள், முடிந்தவரை பகிருங்கள், மேலும் சேனலுக்கு குழு சேரவும். ஜெய் சனி தேவ்.